இது என்னங்க நம்ம தோட்டத்தில் சீக்கடி நொறுங்கு கடிக்குதுங்களா? பயங்கரமாக இருக்குதுங்களே. பட்டையை கிளப்புதுங்களே சீக்கடி வேறு. அங்கே தெக்காலெல்லாம் கூட இம்மிட்டு சீக்கடி இல்லைங்களே. இது என்ன பண்ணுறதுங்க? இது என்னங்க கையோட்டில் பூரா தோக்குருவி நொறுங்கு சுற்றிட்டு இருக்குதுங்க. உள்ளேயும் வெளியும் ஓடிக்கிட்டே இருக்குதுங்களா? ஆங்க, இது என்ன பண்ணுறதுங்க? நானே இந்த எலந்த முள்ளத்தை வெட்டிட்டு வந்து வச்சுருக்கிறேனுங்க. அதில் எலந்த முள்ளில் சிக்குவனாங்குதுங்க. சிக்க மாட்டேன்னு அந்த சந்துக்குள்ளே பூந்து பூந்து ஓடிடுதுங்களா. இது என்ன பண்ணுறதுனே தெரியலீங்களா. இதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதுங்களா? இது என்ன பண்ணுறதுங்க? நானும் அதைத்தான் எலந்த முள்ளத்தை வெட்டிட்டு வந்து வச்சுட்டு இருக்கிறேங்க. அந்நேரம் ராத்திரி ராத்திரி அடித்து பார்க்குறேனுங்க. எல்லாம் அந்த ஒன்று ரெண்டு தான் சிக்குதுங்க. எல்லாம் ஓடி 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 ஒளிஞ்சுக்குதுங்க. என்ன பண்ணுறதுங்க? பத்தாததுக்கு இந்த எலி வேறு எக்கச்சக்கமாக வந்துருச்சுங்களா வீட்ல. நான் இந்த எலிப்புண்ணில் பழத்தையும் தேங்காயும் அதை இதையும் வச்சு பார்க்குறேனுங்க. தக்காளிங்கிது எலி வேறு சிக்கவே மாட்டேங்குதுங்களா. நம்ம வீட்ல இருக்கிற பூனை வேறு.